Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் ஏகாதசி வருது இல்லையா, எப்போ வருது, எந்த நேரத்தில் வருது, எப்படி வழிபட்டால் நமக்கு பாவங்கள் எல்லாமே நீங்கி மோட்சம் கிடைக்கும், ஏகாதசி விரதம் வந்து பெருமாளின் அருளை வந்து முழுவதுமாக பெரு பெறுவதற்கான ஒரு விரதம்னே சொல்லலாம். ஒரு வருடத்துல வரும் இருபத்தி நாலு ஏகாதசிகளும் யார் ஒருத்தவங்க கடைபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு மறுபிறவியே கிடைக்காது அப்படிங்கிறதும் ஐதீகம். அப்படிப்பட்ட முக்கியமான இந்த ஏகாதசி விரதத்தை பத்தி நாம இந்த பதிவுல பார்க்கலாம். கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஏகாதசி விரதம் புண்ணிய பலன் தரும் அற்புதமான ஒரு விரதம். யார் ஒருத்தர் ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை மனசார பக்தியோட வழிபாடு செய்யறாங்களோ அவர் வாழும் போதும் எல்லா நன்மைகளையும் வாழ்க்கைக்கு பிறகும் தன்னுடைய திருவடிகளையும் வந்து அடைவாங்க அப்படின்னு ஸ்ரீமத் பகவத்கீதையில ஸ்ரீ கிருஷ்ணரே வந்து சொல்லியிருக்கிறாரு. இப்போ இந்த ஏகாதசி வருது இல்லையா, இந்த ஏகாதசிக்கு பேரு பாத்தீங்க அப்படின்னா ஆமலகி ஏகாதசி. அப் இது வந்து வருடத்துல வரும் முக்கியமான ஒரு ஏகாதசி விரதத்துல ஒண்ணு. இந்த நாள்ல நெல்லிக்காய் மரத்துக்கும் ஸ்ரீஹரிக்கும் சிறப்பு வழிபாடு செய்வாங்க. இந்த நாள்ல நெல்லிக்காய் மரத்துல பெருமாள் எழுந்தருளி வாசம் செய்யறதாக ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால அதன் பெயரிலேயே இந்த ஆமலகி ஏகாதசி அப்படின்னு சொல்றாங்க. இந்த நாள்ல விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை பக்தியோட வழிபாடு செய்யறவங்களுக்கு பாவங்கள்ல இருந்து விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு புராணங்கள்ல இருக்கு. இந்த ஆண்டு இந்த ஆமலகி ஏகாதசி எப்ப வருது அப்படின்னா மார்ச் பத்தாம் தேதி திங்கக்கிழமை வருது. மார்ச் ஒன்பதாம் தேதி காலை பதினொன்னு இருபத்தி ஐந்து மணிக்கு துவங்கி மார்ச் பத்தாம் தேதி காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி வரைக்கும் ஏகாதசி திதி இருக்கு. இந்த அமலா அதாவது நெல்லிக்காயை குறிக்குது. அந்த மரம் மரம் வந்து மற்றும் அதன் தெய்வீக வந் சக்தியானது பூர்வ ஜென்ம பாவங்களை நீக்கி புண்ணியத்தை அளிக்கக்கூடியதாக சொல்லப்படுது. ஏகாதசி விரத நாள்ல உபவாசம் இருந்து விஷ்ணுவை வழிபட்டோம் அப்படின்னா ஆயிரம் யாகங்கள் செய்த பலனை நாம பெறலாம். வைகுண்ட வாசம் பெறுவதற்கு வாசல் திறக்கும் ஏகாதசி நாளாக ஆமலகி ஏகாதசி போற்றப்படுது. இந்த ஆமலகி ஏகாதசி மகிமை ஸ்கந்த புராணத்தின்படி சத்திய அதாவது சத்திய யுகத்துல ராஜ சித்திரதன் இந்த விரதத்தை வந்து அனுசரிச்சு மோட்சம் அடைஞ்சதாக சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாம பூர்வ ஜென்ம பாவங்களை நீக்கி புண்ணிய வாழ்க்கைய தொடங்க உதவும் புனித நாளாகவும் இந்த ஏகாதசி இருக்கு. ஏகாதசி திதியில் விரதத்தை துவங்கி துவாதசி திதியில தான் விரதத்தை நாம வந்து நிறைவு செய்யணும். ஏகாதசி அன்னைக்கு காலையில எழுந்த உடனே விஷ்ணுவின் ஓம் நாராயணாய நமக அப்படின்ற மந்திரத்தை நாம ஜெபிக்கணும். நெல்லி மரத்தை சுத்தி வந்து விஷ்ணுவுக்கு சிறப்பு பூஜை வந்து செய்யணும். துளசி இலைகள் மற்றும் பஞ்சாமிர்தம் வைத்து பூஜை செய்யலாம். ராதே கிருஷ்ணர், லக்ஷ்மி நாராயணர், விஷ்ணு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த விரதத்தின் போது பழங்கள் மற்றும் பால் உணவுப் பொருட்களை வந்து உட்கொள்ளலாம். துவாதசி அன்று விரதம் முடிச்சு ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுக்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பூர்வ ஜென்ம பாவங்கள் நீங்கும், நேர்வழியில செல்வங்கள் வந்து நமக்கு சேரும். அது மட்டும் இல்லாம மோட்சம், வைகுண்ட வாசம் நமக்கு கிடைக்கும். தெய்வீக அருளால ஆரோக்கியம் மேம்படும், குடும்பத்துல சுபிக்ஷம் நிலவும். வெதுவெதுப்பான நீர்ல குளிச்சுட்டு விஷ்ணு நாமம் வந்து நாம ஜெபிக்கலாம். நெல்லி மரத்தை சுற்றி நமஸ்காரம் செய்யணும். விஷ்ணு சகஸ்ரநாமம் இல்லைன்னா நாராயண சுக்தம் பாராயணம் செய்யறது ரொம்ப சிறப்பு. சாம்பார், தயிர், மிளகாய் போன்ற தாமச உணவுகளை நாம தவிர்க்கணும். தவறாமல் துவாதசி அன்னைக்கு, அதாவது மறுநாள் பாரணை செஞ்சு விரதத்தை நாம முடிக்கணும். இந்த ஆமலகி ஏகாதசி வந்து சிறப்பு வழிபாடு ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில்ல, திருப்பதி வெங்கடேஸ்வரர் கோவில்ல, கும்பகோணம் சாரங்கபாணி கோவில்ல, காஞ்சி வரதராஜ பெருமாள் கோவில்ல இங்க எல்லாத்தையும் சிறப்பாக நடத்துவாங்க. இந்த ஆமலகி ஏகாதசி விரதத்தை அனுசரிக்கிறது மூலமா பா பாக்கியங்கள் வந்து நமக்கு நிறைய கிடைக்கும், பாவங்கள் தீரும் மற்றும் ஆன்மீக வளர்ச்சி நாம அடையலாம். அவ்வளவு மகிமை வாய்ந்த இந்த ஏகாதசி அன்னைக்கு உங்களால முடியும் அப்படின்னா பெருமாள் கோயிலுக்கு துளசி, தாமரை இது மாதிரி ஏதாவது வாங்கிட்டு போய் கொடுங்க. நெல்லிக்கனி இருக்குல்ல, அதை வீட்டில் நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா முக்கியமாக அந்த நெல்லி மரத்தை குச்சியாவது கிடைச்சாலும் அதை துளசி செடியோட வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. நெல்லிக்கனி கிடைச்சது அப்படின்னா அந்த நெல்லிக்காய் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். அவ்வளவு மகிமை வாய்ந்த இந்த ஏகாதசியை தவற விடாம நீங்க வந்து பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமா உங்களுக்கு நல்ல வழி கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் கண்டிப்பா உங்களுக்கு பதில் சொல்றேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.